உங்களுக்கே தெரியும், நம்ம தோப்புலையும் ஒரு பெரிய பலாமரம் இருக்குது, இங்கே வீட்லேயும் ஒரு சின்ன பலாமரம் இருக்குது. இதில் கொஞ்சம் காய்க்கும், அதில் நிறைய காய்க்கும். இந்த வருஷம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கிளைகளை வெட்டி விட்டோம், கரண்ட் ஒயரில் படுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொலையில் வந்து இந்த வாட்டி வந்து எப்போதும் முந்நூறு நானூறு காய்கள் காய்க்கிற பலாமரம் இந்த வாட்டி ஒரு ஏழு எட்டு தான் காய்ச்சிருக்கு. எப்பயுமே பலாமூஸ் பறித்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி சமைச்சு சாப்பிட்ருவோம். இந்த வாட்டி இது வந்து டைம் இல்லை அப்படிங்கிறதுனால பலாமூஸ் சமையலே இல்லை. இப்போ வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிறதுல ஒரு ரெண்டு மூஸ் எடுத்து சமைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இது வந்து கடைசி கடைசியாக உள்ளது இது, அதனால இதை எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கேன். இது பாருங்க, இது ஒரு சின்ன பிஞ்சு, இதில் வந்து பூச்சி விழுந்துருச்சு. இது இருந்தாலும் இது வந்து வேஸ்ட்டு தான் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு இதை வந்து நான் உடச்சிட்டேன். பலாமூஸ் எடுத்துக்குவோம். இது இன்னொரு பலாமூஸ் கூட எடுக்கலாம். இதில் வந்து பலாமூஸில் வந்து தோல் சீவுறது ரொம்ப கஷ்டங்க. அதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம தோல் ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு நான் சமைக்கும் போது நான் பண்ணி காட்டுறேன். இந்த பலாமூஸை மட்டும் நம்ம உடச்சி வச்சுருவோம். அடுத்தது சமையல் எப்படி பண்ணுறோங்கிறத அப்புறம் காட்டலாம். ஒரு பிஞ்சை எடுத்துப்போம். இதில் ஒரு பிஞ்சு, இதில் ஒரு பிஞ்சை எடுத்துப்போம், ரெண்டு பிஞ்சு எடுத்துப்போம், போகிறோம். மித மிச்சதெல்லாம் எல்லாம் பெருசாகிடுச்சு. இதில் இது சமைக்க முடியாது. இது வந்து கொஞ்சம் பால் வடிட்டோம், இதில் இதில் வைப்போம். அப்படி பால் வடியை விட்டு எடுத்துகிட்டு போகலாம். இது கொஞ்சம், ஆனால் இது பிஞ்சு தான், ரொம்ப பிஞ்சு தான் இது. இதை எப்படி நம்ம வந்து இந்த தோல் சீவுறது வந்து ரொம்ப கஷ்டம். அது பிஞ்சாக இருக்கும்போதே நான் வந்து பறித்து சமைப்போம் அப்படின்னு நினச்சா நல்லா அழகான பிஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் விட்டாச்சு.